ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை. மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்தில் கூட அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே நம்முடைய தேவன் அவர் வேதத்தில் சொல்லியிருக்கிற இந்த 66 புஸ்தகங்களிலும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவேற்றாதபடிக்கு இருக்க மாட்டார். ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூட தரையிலே விடவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா வார்த்தைகளும் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறக்கூடியவைகளாக இருக்கிறது. நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசிக்கும் போது அது அவர்களுக்கு மெய்யாகவே அவர்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் ஜீவனையும் பலனையும் கொடுத்து நம்மை உயர்த்துகிறதாக இருக்கிறது. வேதத்தில் அன்னாள் குழந்தை இல்லாத போது அவள் ஜெபித்த போது தேவன் குழந்தையை கொடுத்தார். அவருடைய வார்த்தை அவருடைய வாழ்க்கையில தரையில விழாதபடிக்கு அது சாமுவேலை கொடுத்து தீர்க்கதரிசியாக தேவன் அந்த பிள்ளையை மாற்றினார். அது மாத்திரமல்ல, அவரை மாற்றினது மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கையில தேவன் சாமுவேலோடு கூட இருந்து பிள்ளை வளரும் மட்டும் தேவன் அவரோடு கூட இருந்தார். அது மாத்திரமல்ல, அடுத்ததாக சொல்லப்பட்டு கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லப்பட்டு தேவன் சாமுவேலோடு கூட இருந்து அநேக காரியங்களை செய்து அவர் தீர்க்கதரிசியாக மாற்றினார். அந்த தேசத்திற்கு ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் சாமுவேல் மூலமாக வெளிப்பட்டார். ஒவ்வொரு நாளிலும் தேவனோடு கூட அவர் உறவாடி தேவனுக்கு பிரியமான ஒரு தேவ மனிதனாக தீர்க்கதரிசியாக இந்த பூமியில வாழ்ந்து வந்தார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மை தெரிந்து கொள்வார் என்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில இந்த வேதத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் வாசித்து அதை தியானிக்கும் போது அந்த வார்த்தைகள் ஒன்றும் தரையிலே விடுவதில்லை. தேவன் விடாதபடிக்கு உங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஒருபோது எந்த காரியத்தை குறித்தும் நீங்கள் கவலை கொள்ளாதிருக்கும் போது மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில் அவருடைய வார்த்தைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை என்று சொன்னது பிரகாரம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள், வசனங்கள், எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரித்து கொள்ளும்படியாக தேவன் ஒரு வார்த்தை கூட அவர் தவற விடாதபடிக்கு ஒவ்வொரு நாள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். நம்முடைய குடும்பத்துல நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். நம்முடைய பிள்ளைகள் மத்தியில நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் அதை நிறைவேற்றி ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து சாமுவேலோடு கூட இருந்து நடத்தினது போல உங்களோடு கூட தேவன் இருந்து நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் தேவரீர் எங்களை நடத்தி எங்களை ஆசீர்வதித்து நீர் ஒவ்வொரு நாளும் நீர் மகிமைப்பட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிற. சாமுவேலோடு கூட இருந்து தேவன் பெரிய காரியங்களை செய்து எங்களுடைய வாழ்க்கையில் நீர் கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.